பேசி முடிவு பண்ணோம். அலுவல் ஆய்வுக்குழு பேசி முடிவெடுத்ததுக்கு பிறகு அதுபடி சபை நடத்துறதுக்கு தான் சட்டப்பேரவை தலைவருக்கு உரிமை.
ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பாக தீர்மானம் கொண்டு வருவேன்னு சொல்லி முதலமைச்சர் சொல்லியிருந்தாரு. இந்த கூட்டத்தில் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
அது நீங்க முதலமைச்சர்கிட்ட தான் சொல்லணும். நீங்க வந்து சபாநாயகர்கிட்ட நீங்க பில்லு கொண்டு வருவாங்க கேட்க முடியுமா?
தீர்மானம்.
நீங்க தீர்மானம் முதலமைச்சர் கொண்டு வந்தா அந்த தீர்மானத்தை டிஸ்கஷன் பண்ணி நிறைவேற்றுறதுக்கு இந்த சட்டமன்ற கூட்டத்தில் சட்டமன்றம் தயாரா இருக்கு.
சார், கடந்த சட்டசபை கூட்டத்துல ஆளுநர் கூட உரையில வந்து முரண்பாடு இருந்துச்சு. இந்த முறையும் அந்த மாதிரி உரை இதுல எப்படி சார்?
முரண்பாடு நீங்க நாங்க பண்ண மாதிரிலாம் சொல்லிய அது நீங்க மாண்புமிகு ஆளுநர், tamilnadu ஆளுநர் அவர்கள் முதல் பக்கத்தையும் கடைசி பக்கத்தையும் வாசித்தாங்க, அவ்வளவுதான்.
இல்ல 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 முரண்பாடு ஏற்பட்டுச்சு ஆளுநர்.
இந்த தடவை முழுமையா வாசிப்போம்னு நம்புறோம்.
பேரவை கூட்டத்தொடரை 100 நாட்கள் நடத்துவோம்னு சொல்லி திமுக தேர்தல் அறிக்கையிலே உறுதி கொடுத்திருந்தாங்க. ஆனா அந்த பேரவை கூட்டத்தொடரோட நாட்கள் வந்து சுருங்கிட்டே வருது. கடந்த கூட்டத்தொடர் கூட 2 நாள் தான் நடத்தணும் அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் குற்றம் சாட்டினாங்க. ஸோ பேரவை கூட்டத்தொடர் வந்து அதிக நாட்கள்.
நீங்க நான் அசம்பிளிலே சொல்லியிருக்கேன், நீங்க எல்லாரும் தான் பார்த்திருப்பீங்களே. 2011ல இருந்து 21 வரை 10 ஆண்டு காலத்திலையும் குளிர்கால கூட்டத்தொடர் நடத்துறது 2 நாள் தான் நடத்திருக்காங்க எல்லாருமே. அதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு கூடுதல் நிதி கொள்கை தான் அன்னைக்கு நம்முடைய ஒரு கூடுதல் செலவினத்துக்கான ஒரு பில்லை தான் மாண்புமிகு நிதி அமைச்சர் இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க. அதுல பேசுறதுக்கு பெரிய சப்ஜெக்ட் இருக்காது. நீங்க முன்னால எடுத்துக்கிட்டாக்கி tamilnadu மின் வாரியமும் இந்த குளிர்கால கூட்டத்தொடர்ல எடுத்துக்கிடுவாங்க. அது ஜெனரல் பட்ஜெட்ல tamilnadu மின் வாரியம் டிஸ்கஷன் வராது. அதனால ஒரு வாரம் 10 நாள் வரை அது நடந்திருக்கும். இப்போ இந்த கூடுதல் செலவினங்களுக்குள்ள ஒரு சின்ன பில் மட்டும்தான் வரும். அத 2011ல இருந்து 21 வரை பாருங்க, 2 நாள் தான் நடந்திருக்கும், டிஸ்கஷன் இல்லாம நடந்திருக்கும். மாண்புமிகு இன்றைய முதல்வர் வந்ததுக்கு அப்புறம் எது வந்தாலும் கூட கொஞ்சம் நேரம் ஆனாலும் பரவாயில்ல, டிஸ்கஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்கோம். இது போக இந்த ஆண்டு பாராளுமன்ற தேர்தல், அதனால நம்ம பெரிய அளவுல நாட்களை எடுக்க முடியல. ஏன்னா தேர்தல் அறிவித்த நாள் முதல் சட்டமன்றம் நடத்த முடியாது, தேர்தல் முடிஞ்சு உங்களுக்கு தெரியும். அதனால குறை. 2021 தேர்தல் அந்த ஆண்டு தான் நடந்து சட்டமன்றம் கூட்டம் வந்து, அதனால கொஞ்சம் நேரங்கள் நாட்கள் அதிகம் எடுக்க முடியல. வெள்ளம் மிகப்பெரிய பாதிப்புகள் வரும்போது அரசு இயந்திரம், அமைச்சர்கள் எல்லாருமே ஸ்பாட்டுக்கு போக வேண்டியது இருக்கு, நேரம் எடுக்க முடியல. அதுல நீங்க கடந்த ஆண்டு எடுத்துக்கிட்டாக்கி டிசம்பர் லாஸ்ட் ஜனவரியில இருந்து பிப்ரவரி வரை மழை காலம், மழை அவ்வளவு பாதிப்பு தென் மாவட்டங்கள். ஆக இருக்க சூழலுக்கு தகுந்தபடி சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெறும். இந்த அரசினுடைய எண்ணம் 100 நாள் கண்டிப்பா ஆண்டுக்கு நடத்த வேண்டுங்கிறது எண்ணம். இருந்தாலும் தேவைப்படுகின்ற நாட்களை பயன்படுத்தி tamilnadu அரசு தமிழக மக்களுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அனைத்தையும் சட்டமன்றம் குறைந்த நாளா இருந்தாலும் அதிலே நிறைவேற்றி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால சட்டமன்ற கூட்டத்தொடர் 10 நாள் கம்மியா நடந்ததுனால மக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகள் வந்து எந்த குறைவும் இல்லை. அதை நீங்க பத்திரிகையாளர்கள் தான் சொல்லணும். நீங்க சரியா
எதிர்கட்சி சொல்றது ஆரோக்கியமான விவாதங்கள் நடக்கிறதுக்கான போதுமான அவகாசம் இல்லை அப்படிங்கிறது அவங்களோட.
நீங்க அன்னைக்கு பாத்தீங்க, டங்ஸ்டன் டிஸ்கஷன் நடந்து என்ன நடந்து சொல்லுங்க. எதிர்கட்சி தலைவர் எவ்வளவு நேரம்னாலும் பேசக்கு கொடுத்தோம். எவ்வளவு நேரம்னாலும் அவங்க பேசி முடிச்சு அவங்க ஓகேன்னதுக்கு பிறகுதான் அந்த தீர்மானத்தை நான் நிறைவேற்றிருக்கோம். ஆனா அந்த டிஸ்கஷன் டங்ஸ்டனுக்குள்ள போனது எங்கெல்லாம் போயிட்டு பாருங்க, செம்பரம்பாக்கத்துக்கு போய் அப்படி வரிசையா ஒவ்வொரு இடமா அது இடம் மாறி போச்சு. இருந்தாலும் கூட பிரதான எதிர்கட்சி தலைவர் பேசுறாங்க, அதுக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்கணும்னு சொல்லி மாண்புமிகு முதல்வர் விரும்புறாங்க. அப்ப நான் அதுக்கு அதை நிறைவேற்ற பண்ண மாட்டோம். எதிர்கட்சி தலைவருக்கு உரிய அந்தஸ்து மரியாதை அவங்க பேசினாக்கி அவங்களுக்கு என்ன ஒண்ணு அவ்வளவு கொடுக்குறோம். என்ன ஒண்ணு நீங்க அன்னைக்கு பார்த்திருப்பீங்க, 0 ஹவர்ல எதிர்கட்சி தலைவர் எழுந்திருக்காங்க. உங்களுக்கே தெரியும், 0 ஹவர்ல எதிர்கட்சி தலைவர் எழும்பது அவருக்குரிய உரிமை, எதை வேணாலும் பேசலாம். ஆனா அரை மணி நேரத்துக்கு முன்னாலேயாவது சொல்லியிருக்கணும் அந்த விஷயத்த. அது பேரவை விதி அப்படி சொல்லுது. என் அவையில வந்து சொல்லல, அங்க வந்து சொல்லல. அதுக்கப்புறமும் நான் ஒரு ரூலிங் எடுத்து காட்டுதேன். மாண்புமிகு முன்னாள் சட்டப்பேரவை தலைவர் தனபால் அவர்கள் 2018 ஒரு ரூலிங் கொடுக்குறாங்க. அரை மணி நேரத்துக்கு முன்னாலேயாவது என்னுடைய கவனத்துக்கு வந்து சொல்லியிருக்கணும், நீங்க சொல்லல, அதனால நான் அலோவ் பண்ணலன்னு சொல்லி ஒரு ரூலிங் கொடுத்துருக்காங்க. நான் அதை ரெஃபர் பண்ணனே தவிர நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அது அனுமதிக்க தான் சொல்றாங்க. நம்ம அனுமதிக்கிறோம். 30 மாமன்ற உறுப்பினர்கள் கவனஈர்ப்பு தீர்மானம் கொடுத்திருக்காங்க. 138 கவனஈர்ப்பு தீர்மானம். ஐயா எதிர்கட்சி தலைவர் அவர்களும் திட்டக்குடியில பைபாஸ் வேணுங்கிறதுக்காக லாரிகள் நிறைய போகுது ஊருக்குள்ள அப்படின்னு சொல்லி அவங்களும் கொடுத்துருக்காங்க. நான் அதைத்தான் பேசுவாங்கன்னா அவங்க நல்ல கருத்தை தான் சொன்னாங்க. முல்லை பெரியாறு அணை பற்றி பேசுறாங்க, தவறு இல்லை. அப்போ இந்த அரசு எதிர்கட்சியை எவ்வளவு மதிக்கிறதுன்னு நீங்க பாருங்க. எதிர்கட்சி தலைவருக்கு உரிய மரியாதையை கொடுக்கிறோம், அவங்கள பேசக்கு வாய்ப்பு கொடுக்கிறோம், யாரைக்கும் தடை இல்லை, உங்களுக்கு தெரியும். அதனால இந்த அரசை பொறுத்தளவுல சட்டமன்றம் இப்ப நீங்க கடந்த இப்போ இதுல மானிய கோரிக்கையில என்ன பண்ணோம், காலை மாலை அவ்வளவு அதிகாரிகளும் அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. 8 மணிக்கெல்லாம் அசம்பிளி முடிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் நம்ம பல்லாவரம் எல்லாம் போயிட்டு ஒரு பணியாளர் வரணும்னா எவ்வளவு கஷ்டப்படுவாங்க. இவ்வளவு பிரச்சனைகளையும் தாங்கி தான் அதிகாரிகளும் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறாங்க. எல்லா வகையிலையும் இந்த அரசு சட்டமன்றத்துல ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னு பார்க்கல. என்ன சொல்ல போனா நீங்க கணக்கெடுத்து பார்த்தா ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் 2 மடங்கு இருக்காங்க, எதிர்கட்சி உறுப்பினர்கள் தான் 2 மடங்கு பேசுவாங்க. ஒரு ஜனநாயக ரீதியாட்டு நடக்கு. நீங்க தான் அதை சொல்லணும். நீங்க தினம் பாக்குறீங்க அசம்பிளில வந்து, அதை நீங்க வெளியே சொன்னா கேட்க உங்களுக்கு இப்படித்தானே நடத்துறாங்கன்னு ஒரு எதிர்கேள்வியும் கேட்கலாம். நீங்க கேட்பீன்னு நம்புறேன்.
சார், ஆளுநர் கடந்த ஆண்டை போலே ஒரு முரண்பட்ட நிலையில் இருந்தா தொடர்ந்து பழைய நிலையில்
யாரு எந்த நிலையை எடுத்தாலும் சரிதான் தம்பி, சட்டமன்றம் நடக்கும், நல்லது நடக்கும். மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் கடந்த ஆண்டுமாய் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லியாச்சு. முதல் பக்கமும் கடைசி பக்கமும் மட்டும் இல்லை, எல்லாம் வாசிப்பாங்கன்னு நம்புறோம். நாங்க நிச்சயமா நம்புறோம். நீங்க இந்த சட்டமன்றத்துல யார் மேலேயாவது தவறு இருக்கா? நாங்க எதுவும் தவறு பண்ணணும்? இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் 176(1) படி ஆளுநர் அவர்கள் உரை நிகழ்த்துவதற்கு அனுமதி.
ஆனா சில மாநிலங்கள்ல
அந்த உரை நிகழ்த்துவதற்கு மட்டும்தான் அனுமதியே தவிர கருத்து சொல்வதற்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. கருத்து சொல்றது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட 234 சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மட்டும்தான் இந்த சட்டமன்றத்தில் கருத்து சொல்றதுக்கு உரிமை உண்டு, வேறு யாருக்கும் உரிமை கிடையாது. இதுதான் இந்திய பாராளுமன்ற ஜனநாயகம். பாராளுமன்றத்தில் பிரதமராக ஆட்சியில் இருக்கின்ற ஒரு அமைச்சரவை கூடி அவர்கள் என்ன உரையை எழுதி கொடுக்கின்றார்களோ அதைத்தான் மாண்புமிகு குடியரசுத் தலைவர் அவர்கள் முழுமையாக அந்த உரையை வாசிக்கின்றார்கள். இதுதான் பாராளுமன்ற ஜனநாயகம். அதன்படிதான் சட்டமன்றமும் ஒரு அமைச்சர், ஒரு முதலமைச்சர், ஒரு அமைச்சரவை அந்த சட்டமன்றம் உரையை எழுதி கொடுக்கின்றார்கள். அதுவும் அவருடைய கவனத்துக்கு கூட கொடுத்துதான் அதை திரும்ப வாசிக்க சொல்றோம். அதை வாசிக்கிற உரிமை மட்டும்தான் ஆளுநருக்கு உண்டே தவிர தன்னுடைய சொந்த கருத்துக்களையோ சொந்த இஷ்யூகளையோ அங்க சொல்றதுக்கு அவங்களுக்கு உரிமை இல்லை. உரிமை இல்லைன்னு நான் சொல்லல, இந்திய அரசியலமைப்பு சட்டம் 176(1) சொல்லி வாசிக்கிறதுக்கு முழு உரிமை உண்டு. கருத்து சொல்ல உரிமை 234 சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மட்டும்தான் உண்டு. நன்றி.
ஆளுநரை சந்திக்கும் போது, மக்களை சந்திக்கும் வாய்ப்பு இருக்கும் போது இந்த உரையை வந்து முழுவதுமாக படிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தப்படுமா?
இல்ல, வலியுறுத்தலாம் முடியாது. மாண்புமிகு ஆளுநர் வந்து அவங்க ஹெட்டு, அவங்ககிட்ட போய் ஐயா நாங்க வாங்கன்னு தான் கூப்பிடுவோம். அவங்க தான் அனுமதிக்கணும் தரணும். 6ஆம் தேதி சட்டமன்றம் கூட்டுறதுக்கு அனுமதி அவங்க தான் தந்திருக்காங்க. நீங்க வாங்கண்டி நம்முடைய தமிழ் சம்பிரதாயப்படி அவங்களை மட்டும் இல்ல, இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி நானும் நம்ம செக்ரட்டரியும் போய் அவங்கள அழைச்சி நேர்ல கொண்டு போய் ஐயா வாங்கன்னு அழைப்போம். உரிய மரியாதை கண்டிப்பா வழங்கப்படும். உரிய மரியாதை, என்னென்ன மரியாதை ஆளுநருக்கு உண்டோ அனைத்தும் இந்த அரசு கொடுக்கும். அவங்க வேண்டியவங்க வேண்டாதவங்கன்னு இது பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை, பார்க்க முடியாது. நம்முடைய மாண்புமிகு ஆளுநர் தான் நம்முடைய இந்திய அரசியல் சட்டப்படி இந்த மாநிலத்துக்கு ஹெட்டே அவங்க தான். ஆனாலும் அவங்களுக்கு என்ன ரைட் இருக்கோ அதான் பண்றாங்க. நன்றி.